Hi friends, hi friends, நான் இப்போ திருக்குறள் சொல்ல போகிறேன். திருக்குறள் திருக்குறள் எழுதியவர் திருவள்ளுவர். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்கே உலகு. நன்றி மறப்பது நன்னன்று, நன்றல்லாதே அன்றே மறப்பது நன்று. தீனால் சுட்டப்புண் உள்ளாறும் மாறாதே நாவினால் சுட்டவடு. எல்லா விளக்கும் விளக்கல்ல, சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தர தக. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. அகழ்வாரை தாங்கும் நிலம் போலே தம்மை இகழ்வார பொறுத்தல் தலை. உடுக்கை இழந்தவன் கை போலே அங்கை இடுக்கண் களைவதான் நட்பு. செல்வத்துள் செல்வம் சொல்லிட்டேன். என்ன செய்தாரை ஒருத்தர் அவன் ஞானம் நன்மையில் செய்து விடல். இரு இரு, ஒன்று சொல்லணும். நான் யோசிச்சுட்டு இருக்கேன். அந்த இடம்.